அதை எப்படி வந்து எதிர்கொண்டாங்கங்கிறது வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி வந்து யூடியூப்ல இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா தான் சார் பேசுறதை விட, பிளஸி சார் பேசுறதை விட அவங்க அதை அவங்க அப்லிஃப்ட் பண்ணி தங்களை வந்து தாக்கு பிடிச்சு இந்த ஒரு கிரியேஷன் மேல அவ்வளோ ஒரு ஈடுபாட்டோட ஒரு என்டையர் யூனிட்டோட பெயினும் வந்து இந்த படத்துல வந்து இறங்கி இருக்கிறது வந்து நீங்க எல்லாருமே அதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து தெரியும். அண்டு மோர் ஓவர் இதுல வந்து அதாவது திரைப்பட இயக்குனர்கள் வந்து எல்லாருமே சேர்ந்து இயக்குனர் சங்கத்துல வந்து ஒரு படத்தை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு கிரியேட்டர், ஒவ்வொரு கிரிட்டிக் எல்லாருமே, பட் அத்தனை பேரும் வந்து ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷனோட இந்த படத்தை வந்து கொண்டாடின விதம் வந்து இந்த படத்தினுடைய வீச்சு வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா தெரியும். நான் மேடையில கூட சொன்னேன், பிளெஸி சார் உங்களெல்லாம் பார்த்தா எங்களுக்கு வந்து ரொம்ப பொறாமையா இருக்கு, நீங்க நல்ல நல்ல படங்களா வந்து மலையாள இண்டஸ்ட்ரியிலேருந்து கொடுத்து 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 எங்களுக்கு அந்த கில்ட் ஃபீலை வந்து வர வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவயானி மேடம் கூட சொன்னாங்க, அதை வந்து நம்ம ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. செர்டன்லி நம்ம வந்து அதை வந்து இன்ஸ்பிரேஷனாக தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். தமிழ் திரைப்பட கிரியேட்டர்ஸை பொறுத்தளவில் இன்னைக்கு வந்து எங்களை வந்து முன்னெடுத்து செல்லக்கூடிய, நாங்கள் பின்பற்றக்கூடிய ஒரு விஷயமா வந்து கேரளா ஃபிலிம் இண்டஸ்ட்ரி வந்து இருந்துகிட்டு இருக்கு. இந்த ஆடு ஜீவிதம் படம் வந்து அதாவது இவங்களுடைய வேர்வை அதனால உருவான ஒரு படம். இது வந்து இதுக்குள்ள ஒரு படிப்பினை வேற இருக்கு. அதனால கண்டிப்பா வந்து வெகுஜனம் வந்து இந்த படத்தை வந்து பார்க்கணும். இன்னைக்கு வந்து எல்லா மொழியிலையும் இந்த படத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு வந்து இருக்கு. அந்த வகையில இந்த படத்தை வந்து எல்லாரும் வந்து தவறாம, ஆனா இந்த படத்தை வந்து ஓடிடியில வரும்னு யாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். தியேட்டர்ல பாக்குற எக்ஸ்பீரியன்ஸே தனி. நீங்க வந்து ஒரு பாலைவனத்துக்குள்ள மாட்டின மாதிரியான ஒரு ஃபீல் வந்து இந்த படத்துல இருக்கும். அண்ட் எஸ்பெஷலி இவர் நம்ம KR Gokul வந்து இருக்கிறாரு. அந்த ஹக்கீம்ங்கிற ஒரு கேரக்டர் வந்து அவர் பண்ணியிருக்கிறாரு. மார்வலஸ், எக்ஸலண்ட். ஒரு ஆர்டிஸ்ட் வந்து எவ்வளோ டெடிகேட்டடாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து உதாரணமாக 20 கிலோ வெயிட்டை குறைச்சி அதை வந்து அந்த உடல் மொழியை வந்து மாற்றி ஒரு அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. அது வந்து நம்ம டைரக்டருக்கு தான் அந்த கிரெடிட்டை கொடுக்கணும். அவர் வந்து எவ்வளவு தூரம் அவர்கிட்ட இருந்து உறிஞ்சி இருக்காருன்னு தான் சொல்லணும். இவர் எல்லார்கிட்ட இருந்தும் ஒரு ராட்சசம் மாதிரி அவங்க கிட்ட இருந்து உழைப்பை உறிஞ்சி எடுத்திருக்கிறாரு. எடுத்து நமக்கு வந்து அந்த படைப்பை வந்து கொடுத்துருக்கிறாரு. அந்த படைப்பு வந்து எந்த வகையிலும் சோடை போகாத படைப்பு. இதை வந்து எல்லாரும் வந்து இந்த படத்தை வந்து தியேட்டர்ல வந்து பார்க்கணும். இது வந்து தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கம் சார்பா நான் வந்து வேண்டி விரும்பி சொல்லிக்கிறது வந்து இதுதான்.
Stop.
இந்த அவசரத்துல இங்கே இருக்கிறது என் போல ஒரு புது நடிகருக்கு ரொம்ப ப்ரௌடான மூமெண்ட். என்னோட ஏஜ் இருக்கு இங்கே இருக்கிற எல்லாருடைய எக்ஸ்பீரியன்ஸ். அப்போ இவருக்கு எல்லாரும் அப்புறம் இருந்து இவரை வார்த்தைகள் எல்லாம் கேட்டு, இவரோட காம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் கேட்டு எனக்கு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்றேன் இப்போ. எல்லாருக்கும் நன்றி. இந்த தமிழ் மக்களுக்கும் நன்றி. Because நீங்கள் இந்த சினிமைக்கு தர்ற அன்பு அது ரொம்ப சந்தோஷம், நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் தர்ற. ஸோ எல்லாருக்கும் நன்றி இந்த அவசரத்துல.
அதே மாதிரி பிருத்திவிராஜுங்கிற ஒரு நடிகனை நம்ம வந்து கண்டிப்பா கொண்டாடியே தீரணும். இன்னைக்கு வந்து எல்லாரையும் வந்து அவர் வந்து தூக்கி சாப்பிட்ருக்கிறாரு. ஆஸ் ஆர்டிஸ்ட் வந்து எல்லா ஹீரோக்களுக்கும் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டஃப் ஃபைட் வந்து கொடுத்துருக்கிறாருன்னு தான் சொல்லணும். அந்த வகையில வந்து இந்திய அளவுல ரொம்ப உயரிய விருதெல்லாம் வந்து பிருத்திவிராஜோட நடிப்புக்கு வந்து தேடி வரும் அப்படின்னு எங்களுக்கு.